அனைவருக்கும் வணக்கம். என் இனிய காலை வணக்கம். என் கலை சொந்தங்களுக்கு இன்று இரவு எந்தெந்த ஊர் நாடகம் செல்வதுன்னு பார்க்கலாம். இன்றும் நாளை மறுநாள் நாடகம் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள். முரளிக்கிட்ட எம் முரளி நாடக ஆபீஸ் தெள்ளார் உள்ளது. என் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். கீழே கொடுக்கும் நம்பரை, ஃபோன் நம்பரை கான்டாக்ட் பண்ணவும். தெள்ளார் காவல் நிலையம் அருகில் பிள்ளையார் கோயில் பக்கத்தில் நாடக ஆபீஸ் உள்ளது. எம் முரளி நாடக ஆபீஸ் தெள்ளார் உள்ளது. என் கலை சொந்தங்களே, இன்று இரவு நாடகம் எங்கெங்கே போகுதுன்னு பார்க்கலாம். இன்று முக்கியமான நாள் காந்தி ஜெயந்தி. காந்தி ஜெயந்தி, காந்தி பிறந்த நாள், மாலி அமாவாசை, முக்கியமான நாள் அமாவாசை. அவங்கவுங்களுக்கு திதி கொடுக்குறவங்க கொடுக்கலாம். நாடகம் இன்று திடீர்னு இன்று நாடகம் எதனால் தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள், நாடக மன்றம் இருக்கிறது. தெள்ளார் அருகாமையில் உள்ள ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலுக்கு அனைவரும் வந்து கலந்து கொள்ளுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்று 12 மணி அளவில் ஊஞ்சல் தாலாட்டு விழா நடைபெறும். அனைவரும் கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி, ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி, ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலயத்துக்கு வரவும். மாம்பாக்கம் கோவிலாண்ட ஊஞ்சல் தாலாட்டு விழா அன்னதானமும் நடைபெறும் இன்று. இன்று இரவு ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம், இன்று இரவு ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் நடைபெறும் இடம் முருக்கேரி, முருக்கேரி வை வந்தவாசி, வந்தவாசி டு வையாவூர், வையூர், வையூர் உத்திரமேரூர் செல்லும் சாலை, உத்திரமேரூர் செல்லும் சாலை. ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் நடைபெறும் இடம் முருக்கேரி, முருக்கேரி வந்தவாசி அருகாமையில் இந்த ஊர். வை வந்து உத்திரமேரூர் செல்லும் சாலை, வையாவூர் அருகில். ரோஜா நாடக மன்றம், ரோஜா நாடக மன்றம் நடைபெற்ற இடம் தேனம்பாக்கம், தேனம்பாக்கம் வை சின்ன காஞ்சிபுரம், சின்ன காஞ்சிபுரம். அனைவரும் வந்து நாடகத்தை கண்டுகளிக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நாடக மன்ற சபா பாண்டிச்சேரி அருகாமையில் ஈசிஆர் என்ற இடத்தில் நாடகம் நடைபெறும். ஸ்ரீ ஏழுமலை நாடக மன்றம், ஸ்ரீ ஏழுமலை கோணலை ஏழுமலை நாடக மன்றம் நடைபெறும் இடம் அமாவாசைக்கு அந்த ஊரில் நாடகம் நடைபெறும். பெல், பெல், பெல் என்ற இடத்தில் நாடகம். வை ராணிப்பேட்டை. அனைவரும் கண்டுகளிக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இரவு நேரத்தில் பார்த்து பத்திரமாக வரவும். நேற்று யூடியூப்பில் பதிவு போட்டிருந்தேன், நாடகத்துக்கு ஆள் எதுனா தேவைப்பட்டால் சொல்லுங்கன்ட்டு. அதனால் அதை பார்த்துட்டு 5 பேர் தொடர்பு கொள்கிறாங்க. 5 பேர் என்கிட்ட வந்து நாடகத்தை சேர்ந்துருக்காங்க. நேற்று வந்து தினான் சைட்லேருந்து ஒருத்தர் குரூப்பில் ஃபோன் பண்ணி கேட்டிருக்காப்புல. அதுவும் நாளைக்கு இன்னும் 2 நாள் பேசி முடிச்சிடுவோம். எதனா ஒரு கம்பெனி சேர்த்து விட்ருவோம். யூடியூப் மூலியமாக ரெண்டு நாடக மன்றம் புக்கிங் ஆனது. 2 நாடக மன்றம் புக்கிங் கொடுத்த நண்பருக்கு வணக்கம். யூடியூப் மூலியமாக 2 3ஆம் சனிக்கிழமை நாடகம் புக்கிங் கொடுத்துருக்காங்க. இன்னும் 2 நாடக மன்றம் இருக்கிறது. தேவைப்பட்டால் உடனே புக்கிங் செய்யுங்க. சிறந்த நாடக மன்றம் இருக்கிறது. ஒன்றா சொல்லுங்கள், பட்டுன்னு புக்கிங் செய்யலாம். 2/9/2024 புதன்கிழமை, இன்று புரட்டாசி 16 புதன்கிழமை. அனைவரும் நாடகத்தை கண்டுகளிக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, பாய். நாளை சந்திப்போம். இன்று அமாவாசை உங்களோட முடிகிறது. நாளைக்கு வியாழக்கிழமை மறுபடியும் சந்திப்போம். பாய், நன்றி.